வளரியின் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். உங்களுக்கு நன்றி சொல்வதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் குறிப்பாக நீங்கள் வளரியின் வளர்ச்சிக்கு தந்து வருகிற மேலான ஆதரவிற்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லுகிறேன். சிறப்பானதொரு அரசியல் கள யதார்த்தங்களை பட்டவர்த்தனமாக உள்ளதை உள்ளபடி வளரியின் நேயர்களுக்கு அறிய தருவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு கைதேர்ந்த திருடன் கூட இப்படியெல்லாம் திட்டமிட்டு திருடுவானா என்று சொல்லுவதை நம்முடைய நண்பர்களின் வாயிலாக நம்முடைய காதுகளில் இப்படிப்பட்ட சொல்லாடல்கள்லாம் வந்து விழுவதை நாம் கவனித்திருப்போம். மோடியின் அரசாங்கம் இன்னும் ஒரு சில வாரங்களில் முடிவு பெறும் நிலையில் தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. இதையொட்டி எதிர்பாராத பல திருப்பு முனைகளும் நாடகங்களும் அரசியல் வானிலை சற்றென்று மாறிக்கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையை குறித்து இந்த காணொலியில் நாம் விரிவாக அலசப் போகின்றோம். கடந்த வாரம் இந்திய தேர்தல் ஆணையத்தின் ஆணையர்களில் ஒருவர், அவர் எந்த ஒரு காரணமும் சொல்லாமல் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து விட்டார். வழக்கறிஞர் கேமன் கேஸ் தலைமையிலான வழக்கறிஞர் குழுவும் சில தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சியின் யானை போன்ற அசுரபலம் கொண்ட அரசை எதிர்த்து நினைத்தபடியெல்லாம் சட்டத்தை தங்களுக்கு ஏற்றபடி வளைத்து மாற்றி திருத்தி தங்களுக்கான அரசை அழிச்சாட்டியங்களை செய்து கொண்டிருக்கும் பாரதிய ஜனதா அரசை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தின் கதவுகளை தட்டினார்கள். அது electoral bonds என்று சொல்லுகிற தேர்தல் நிதியளிப்பு திட்டத்தை எதிர்த்து, தேர்தல் நிதியளிப்பு திட்டம் எலக்டோரல் பாண்ட் என்று சொல்லுகிற டொனேட் பண்ணக்கூடிய அந்த அடிப்படையிலே இது நேரடியாகவே கார்ப்பரேட்டுகளும் இந்திய அரசியல்வாதிகளும் கூட்டு சேர்ந்து கொண்டு கொள்ளையடிப்பதற்கு வழிவகுக்கிறது. அப்படிப்பட்ட ஊழல் செய்வதற்கான வழிவாசல்களை திறந்து விடுவது, சட்டப்பூர்வமாக்குவது மிகவும் தவறு என்று சொல்லி இந்த வழக்கு கடந்த 6 ஆண்டுகளாக நீடித்து வந்தது. இந்த நிலையில்தான் உச்ச நீதிமன்றம் கடந்த வாரம் ஒரு தீர்ப்பை வழங்கியது. அது என்னவென்றால், உடனடியாக எந்தெந்த கட்சிகளுக்கு எந்தெந்த நிறுவனங்கள், பெரும் முதலாளிகள், தனிநபர்கள் எவ்வளவு நிதிகளை யாருக்கு வழங்கினார்கள், எப்போது வழங்கினார்கள் என்றெல்லாம் கேள்வி கேட்டு துளைத்தெடுத்தது ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சியின் சட்ட அழிச்சாட்டியங்களை எதிர்த்து. இதற்கு உறுதுணையாக இருக்கும் வகையில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்று சொல்லக்கூடிய மிக பெரும் வங்கி இந்தியாவில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது காலம் தாழ்த்தி கொண்டிருந்தது. அது என்ன அழுத்தத்தினாலோ கடந்த ஒரு சில மாதங்களாக உச்ச நீதிமன்றம் கேட்ட தகவல்களை தர மறுத்து கொண்டே இருந்தது. ஆனால் உச்ச நீதிமன்றம் கராராக சொல்லிவிட்டது, நீங்கள் உங்களுடைய பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் பல லட்சம் பணியாளர்கள் இருக்கிறார்கள், பல்லாயிரக்கணக்கான ஏடிஎம்கள் இருக்கிறது, பல லட்சக்கணக்கான தொழில்நுட்ப வல்லுநர்கள் இருக்கிறார்கள். இவ்வளவு இருந்தும் ஏன் உங்களால் வெளிப்படையான நிர்வாகத்திற்கு உதவுவதற்காக உச்சநீதிமன்றம் கேட்ட தரவுகளை நீங்கள் ஏன் தர மறுக்கிறீர்கள் என்று கராராக ஒரு கேள்வியை எழுப்பியது உச்சநீதிமன்றம். வேறு வழியின்றி உச்சநீதிமன்றத்தின் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை எதிர்கொள்ள பயந்து கொண்டு நேற்றைய தினம் அது குறித்த தகவல்களை எல்லாம் வெளியிட்டு விட்டது. இனி என்ன நடக்கிறது வாருங்கள், அதை குறித்து தான் இந்த காணொலியில் நாம் அலச இருக்கின்றோம். முன்னாள் மத்திய நிதியமைச்சர் அருண் ஜேட்லி 2017-18 ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்யும் போது தேர்தல் பத்திரங்கள் மூலம் அரசியல் கட்சிகள் நன்கொடை பெறும் திட்டத்தை அறிவித்தார். தேர்தலின் போது அரசியல் கட்சிகள் 20,000 ரூபாய்க்கு மேல் தனிப்பட்ட ஒருவரிடமிருந்து நிதி பெற்றிருந்தால் அப்படி நிதி வழங்கியவர்களின் பெயர் மற்றும் தொகையின் தரவுகளை நிதியாண்டின் இறுதியில் கட்சிகள் தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என்று ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்ட் சட்டத்தில் இடம்பெற்றிருந்தது. இதனை எலக்டோரல் பாண்ட் ஸ்கீம் 2018 மூலம் திருத்திய பாரதிய ஜனதா அரசு தேர்தல் பத்திரம் மூலம் கட்சிகளுக்கு நிதி வழங்குபவரின் பெயர்களை தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைக்க தேவையில்லை என தெனாவட்டாக மாற்றியது. இதற்காக 2016 ஆண்டு மே 14 அன்று நிதி சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டம் வெளிநாட்டு பங்களிப்பு ஒழுங்குமுறை சட்டம், அதாவது FCRAன்னு சொல்லுவாங்க, FCRA foreign currency regulation act பிரிவு 2 உட்கூறு 1J, அதுல ஒரு உட்கூறு 6, இதை திருத்துச்சு. இதன் மூலம் இந்திய நிறுவனங்களில் பெரும்பான்மையான பங்குகளை கொண்ட வெளிநாட்டு நிறுவனங்கள் அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை அளிக்க அனுமதி அளிக்கப்பட்டது. இதற்கு முன்பு வெளிநாட்டு நிறுவனங்கள் அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை அளிப்பது தடை செய்யப்பட்டிருந்தது என்பதை நினைவில் வைத்துக்குங்க. அதன் பிறகு 2017 மார்ச் 31ஆம் தேதி தேர்தல் பத்திரங்கள் மூலம் பெறப்பட்ட பங்களிப்புகளின் விரிவான பதிவை வைத்திருப்பதில் இருந்து அரசியல் கட்சிகளுக்கு விலக்கு அளிக்கும் வகையில் வருமான வரி சட்டத்தின் 13A பிரிவு திருத்தப்பட்டது. மத்திய அரசாங்கத்தை தேர்தல் பத்திரங்களை வெளியிட எந்த ஒரு அட்டவணைப்படுத்தப்பட்ட வங்கியும் அங்கீகரிக்க அனுமதித்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சட்டத்தின் பிரிவு 31 திருத்தப்பட்டது. ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்ட் பிரிவு 29C ஒரு விதியை அறிமுகப்படுத்தினார்கள். இந்த விதியின் மூலம் அரசியல் கட்சிகள் தேர்தல் பத்திரங்கள் மூலம் பெறப்பட்ட பங்களிப்புகளை நன்கொடை அறிக்கைகளில் வெளியிடுவதிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டது. எவ்வளவு நுணுக்கம் பார்த்தீங்களா?
நிறுவனங்கள் சட்டத்தின் பிரிவு 182 திருத்தினாங்க. அடுத்து இதன் மூலம் ஒரு நிறுவனம் ஒரு அரசியல் கட்சிக்கு எவ்வளவு நன்கொடை அளிக்கலாம் என்பதற்கான உச்ச வரம்பு, ஒரு லிமிட்டேஷனை நீக்கினார்கள். இதற்கு முன்னர் நிறுவனங்கள் 3 வருட நிகர லாபத்தில் 7.5% மட்டுமே நன்கொடை அளிக்க முடியும் என்று விதி இருந்தது. இதையெல்லாம் படிக்கும்போது உங்களுக்கு ஒன்று தோன்றலாம், ஒரு தேர்ந்த கைதேர்ந்த திருடன் கூட திருடுவதற்கு இப்படியெல்லாம் திட்டமிட முடியாது என்று உங்களுக்கு நன்றாக தெளிவாக தெரியும். இந்த திட்டத்தை ரத்து செய்ய கோரி இப்போ வழக்கறிஞர்கள் குழு உச்ச நீதிமன்றத்தின் கதவை தட்டியாச்சு. இந்த மனுக்களை உச்ச நீதிமன்றம் விசாரணைக்கு ஏற்றுக்கொண்டாலும் கடந்த 6 ஆண்டுகளாக விசாரணை நீடித்தது. கடந்த ஆண்டு 2023 தலைமை நீதிபதி சந்திரசூட், நீதிபதிகள் சஞ்சீவ் கன்னா, பர்திவாலா, மனோஜ் மிஸ்ரா அடங்கிய நீதியரசர்களின் அமர்வு வழக்கை விசாரித்து வந்தது. கடந்த மாதம்தான் தேர்தல் பத்திர திட்டம் சட்டவிரோதமானது என கூறி அந்த நடைமுறையை உச்ச நீதிமன்றம் ரத்து செய்ததோடு 2019ஆம் ஆண்டு முதல் தேர்தல் பத்திரம் வழங்கியது தொடர்பான விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் 2024 மார்ச் 6ஆம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வழங்கிய விவரங்களை மார்ச் 10ஆம் தேதிக்குள் தேர்தல் ஆணையம் தன்னுடைய இணையதளத்தில் வெளியிட வேண்டும் என்றும் உச்ச நீதிமன்றம் கடந்த மார்ச் 6ஆம் தேதி ஒரு உத்தரவு போட்டுச்சு. ஆனால் இதற்கு முன்பதாக மார்ச் 4ஆம் தேதி வேண்டுமென்றே மனு தாக்கல் செய்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி தேர்தல் பத்திரம் தொடர்பான தகவல்களை தரவிறக்கம் செய்து அவற்றை வகைப்படுத்தி தருவது சிக்கலான நடவடிக்கை என்றும், எனவே முழு விவரங்களை வெளியிடுவதற்கு ஜூன் 30ஆம் தேதி வரை கால அவகாசம் வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தது. ஜூன் 30னா என்ன? ஏறத்தாழ தேர்தல் முடிஞ்சிடும். அதுக்கு பின்னாடி நமக்கேற்றது மாதிரி வளைச்சிக்கிறலாம்னு திட்டம் பண்ணியிருக்குமோ என்னமோ தெரியல. ஆனால் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவின் கோரிக்கையை ஏற்காத உச்ச நீதிமன்றம் அரசியல் கட்சிகள் பணப்பட்டுவாடா செய்த நேரத்தில் பத்திரங்கள் குறித்த விவரங்களை மார்ச் 12ஆம் தேதி வணிக நேரம் முடிவதற்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. அத்தி பூத்தார் போல் எப்போதாவது உச்ச நீதிமன்றத்திடம் இருந்து கிடைக்கும் நல்ல தீர்ப்புகளில் இதுவும் ஒன்று. நல்லா மனசுல வச்சுக்கோங்க. உச்ச நீதிமன்றம் நேற்று காலை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியை கடுமையாக சாடி தரவுகளை, அதாவது டேட்டாவை இன்று மாலைக்குள் சமர்ப்பிக்காவிட்டால் நீதிமன்ற அவமதிப்புக்கு உள்ளாக நேரிடும் என்று ஒரு தீர்ப்பை சொல்லிச்சு, எச்சரிக்கை மணியை அடிச்சிச்சு. இந்த செய்தி காட்டு தீயாக வந்த பொழுது மோடி அரசு மெல்ல பதுங்கி மாலையில் குடியுரிமை சட்ட விதிகளை நடைமுறைக்கு கொண்டு வருகிறோம் என்று உத்தரவிட்டுள்ளது. இதுக்கு பதில் சொல்லாம அங்கே CAA என்கிற அந்த சட்டத்தை கடந்த 4 வருஷம் 8 மாசம், ஏறத்தாழ 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி அறிமுகப்படுத்தப்பட்ட CAA சட்டத்தை பத்தி பேசாம இருந்துட்டு நேற்று திடீரென அதை அமுல்படுத்துறதுனுடைய நோக்கம் என்ன? இப்படிப்பட்ட சட்டங்களை அமுலுக்கு கொண்டு வரும் நோக்கம் என்னவென்றால் மக்களை பதற்றத்திலும் கொந்தளிப்பிலும் எப்போதுமே வைத்திருக்க வேண்டும் என்பதை தவிர மோடி அரசிற்கு வேற என்ன நோக்கம் இருக்க வேண்டும்? மொத்தத்தில் பார்த்தால் தேர்தலை நியாயமாக நடத்த பாரதிய ஜனதா அரசுக்கு விருப்பமில்லை என்பது தெளிவாக தெரிகிறது. கடந்த 6 ஆண்டுகளாக உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரித்த காலத்தில் மட்டும் பாரதிய ஜனதா 6570 கோடி, காங்கிரஸ் 1123 கோடி, PRS 912 கோடி, திரிணாமுல் காங்கிரஸ் 823 கோடி, பிஜு ஜனதாதளம் 774 கோடி, தமிழ்நாட்டைச் சேர்ந்த திமுக 616 கோடியும் தேர்தல் பத்திரங்கள் மூலம் தேர்தல் நிதியாக பெற்றிருக்கிற செய்தி வெளிவந்திருக்கிறது. தனிநபர், பெருநிறுவனங்கள் என அனைவரும் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு நிதி அளிக்க முடியும். ஒருவர் எத்தனை தேர்தல் பத்திரம் வேண்டுமானாலும் பெறலாம் போன்ற எந்த கட்டுப்பாடுகளும் இல்லை என்பதால் கார்ப்பரேட் கட்சிகளுக்கு கொடுக்க வேண்டிய கமிஷனை சட்டப்படியே கார்ப்பரேட்டுகளால் கொடுக்க முடிந்தது. வளரி நேயர்களே, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், ஊழல் செய்வதை சட்டமாக்கியதனுடைய அடிப்படை இதுதான். Electoral bonds என்கிற அதனுடைய தரவுகளை கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி அதனுடைய தகவல்களை வெளியிட முடியாது என்று பாரதிய ஜனதா அரசும் அதற்கு சிங்கி தட்டி கொண்டிருந்த ஸ்டேட் பேங்க் சொன்னதனுடைய அடிப்படை காரணமே இதுதான். கார்ப்பரேட்டுகள் சட்டவிரோதமாக அடிக்கும் கொள்ளையில் தங்களுக்கான பங்கை சட்டப்படியே பெற்றுக்கொள்ள கார்ப்பரேட் கொள்ளைக்கு விலக்கு பிடிக்கும் அரசியல்வாதிகள் வழி ஏற்படுத்தி கொண்டார்கள் என்பதுதான் உண்மை. இதன் மூலம் கணக்கு வழக்கற்ற கருப்பு பணம் தேர்தல் நிதியாக அரசியல் கட்சிகளின் கஜானாவில் குவிந்தது. என்ன ஊபிஸ் காதுல விழுகுதா?
எப்படி நீங்கள் பிரசாந்த் கிஷோருக்கு இப்போ எவ்வளோ கோடி கோடியாக பணம் கொடுக்குறீங்கன்னு தெரியுதா? கார்ப்பரேட்டுகள் கொடுக்கக்கூடிய கோடிக்கணக்கான பணத்தை நீங்கள் தண்ணீராக இறைத்து வெற்றி மட்டுமே உங்களது நோக்கமாக கொண்டிருக்கிற இந்த அப்பட்டமான விதிமுறை மீறல், அறத்திற்கு எதிரான செயல் தோலுரிக்கப்படுகிறதை கண்டு ஊப்பிக்கள் கொஞ்சம் பயந்துதான் நடுங்கி இருப்பார்கள். இதன் மூலம் கணக்கு வழக்கற்ற கருப்பு பணம் தேர்தல் நிதியாக அரசியல் கட்சிகளின் கஜானாவில் குவிந்ததை பார்த்து ஒவ்வொரு கட்சியின் கார்ப்பரேட் சேவையை பொறுத்து கார்ப்பரேட் கம்பெனிகள் வீசும் எலும்பு துண்டுகளின் விகிதமும் வித்தியாசமாக வேறுபடும். மோடி பதவியேற்றதிலிருந்து ஒட்டுமொத்த கார்ப்பரேட்டுகளின் நம்பிக்கை நட்சத்திரமாக சிறந்த சிறந்த புரோக்கராக செயல்பட்டதால் கார்ப்பரேட்டுகளால் அதிகம் நிதி கொடுக்கப்படும் கட்சியாக பிஜேபி மட்டும்தான் இருந்து வந்தது, இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பரில் மக்களவையில் மத்திய நிதியமைச்சகம் பகிர்ந்து கொண்ட இந்திய ரிசர்வ் வங்கியின் தகவல்களின்படி இந்தியாவின் பொதுத்துறை வங்கிகள் 2015 அதிலிருந்து 2023 இந்த நிதியாண்டிற்கு இடைப்பட்ட 9 ஆண்டுகளில் சுமார் 10 லட்சம் கோடி கடன்களை தள்ளுபடி செஞ்சிருக்குது ஸ்டேட் பேங்க் மட்டும். யாருடைய பணம்? இந்த தள்ளுபடி செய்யப்பட்ட பணத்துல அதிக கடன் தொகையை தள்ளுபடி செய்த முதல் 5 வங்கிகளில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தான் முதல் இடத்துல இருக்குது. 10 லட்சம் கோடினா என்ன ஆச்சு? ஒரு பக்கம் இப்படி கடன் கொடுத்து கடன் தள்ளுபடி நாடகம் போடும் இந்த ஒன்றிய மாநில அரசுகள், இன்னொரு பக்கம் அவர்களுக்கு வரிச்சலுகையும் வாரி வழங்குது. அவங்ககிட்ட இருந்து ஒரு பக்கம் பணத்தை வாங்குறது, இன்னொரு பக்கம் வரி சலுகையும் கொடுத்து தள்ளுபடியை பண்றது. இப்படி வரிச்சலுகைகள், கடன் தள்ளுபடிகள் என கொழுத்து போன இந்திய பெருமுதலாளிகள் அதற்கு காரணமான கைக்கூலி அரசியல்வாதிகளுக்கு கொடுப்பதற்காகவே உருவாக்கப்பட்டதுதான் இந்த தேர்தல் பத்திரங்கள். இப்ப புரியுதா உங்களுக்கு? தேர்தல் பத்திரம்னா என்ன? அவன்கிட்ட பணம் வாங்கிக்கிறது, அதற்கு உபகாரமா திருப்பி கடன் தள்ளுபடி, வரிச்சலுகை, இப்படின்னு அப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் லாபம் அடைவது தான் இந்த தேர்தல் பத்திரங்கள். தற்போது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி தேர்தல் ஆணையத்திடம் கொடுத்திருக்கும் தரவுகள் வெளியாகும் போது எளிய மக்களையும் இந்திய வளங்களையும் ஒட்ட சுரண்டி கொழுக்கும் பணக்கார பன்றிகளும் அதற்கு உதவி செய்த கிரிமினல் அரசியல்வாதிகள் என எல்லா பேரும் அம்பலப்படுவார்கள் என்பது மட்டும் உறுதியாக சொல்ல முடியும்.
ஏன் அப்படின்னா, தேர்தல் நெருங்கும் சமயத்தில் மோடியின் செல்லப்பிள்ளையான தேர்தல் ஆணையர் அருண் கோயல் ஏன் இப்பொழுது பதவி விலக வேண்டும் என்கிற முதல் கேள்வி முக்கியமாக எழும்புது. தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கைகளில் நம்முடைய மோடிஜி பல வழிகளில் தலையீடு செய்வதை முன்னாள் இந்திய தேர்தல் ஆணையர் அருண் கோயல் விரும்பவில்லையா? இந்த கேள்வி. அடுத்த கேள்வி, மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களின் திறமையில் அருண் கோயல் ஒருவேளை சந்தேகம் வந்துருச்சோ அவருக்கு? அடுத்த கேள்வி, உச்ச நீதிமன்றம் கேட்ட விவரங்களை மோடியின் அழுத்தத்தால் ஸ்டேட் வங்கி கொடுப்பதை மறுக்க விரும்பவில்லையா? இப்போ இவருடைய ராஜினாமாவுக்கு இவ்வளவு பின்னணியில இவ்வளவு கேள்விகள் இருக்குது. சட்ட விரோதம் என உச்ச நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்ட பத்திரங்கள் மூலம் பெற்ற மீதி உள்ள பணத்தை முடக்கி வைக்க அருண் கோயல் விரும்பினாரா? இவ்வளவு கேள்விகள் இருக்குது. ஒருவேளை ரொம்ப நேர்மை நியாயமாறா இருக்க விரும்பின இந்த அருண் கோயல் மோடியின் செயல்பாடுகளில் ஏதேனும் குறையை தெரிவித்தாரா, மனக்குமுறலை கொட்டினாரா என்கிறதும் முக்கியமான விஷயம். இந்த கேள்விகள் எதற்குமே பதில் தெரியாத நிலையில்தான் இந்திய நாடும் இந்திய மக்களும் தற்போது வைக்கப்பட்டுள்ளனர். இன்னும் ஒரு கேள்வி முக்கியமா எழும்ப வேண்டியது இருக்குது. அதானி ஏன் காப்பாற்றப்பட்டார்? அதானி ஏன் வெளிநாடுகளுக்கு தப்பிச் செல்ல அனுமதிக்கப்பட்டார்? அதே போலவே நீரவ் மோடி, விஜய் மல்லையா போன்ற கார்ப்பரேட் கடன்காரர்களை ஏன் அரசு இன்று வரை கைது செய்யவில்லை போன்ற பல உண்மைகள் இனி வெளிவரலாம் என்று எதிர்பார்க்கலாம். மோடி அரசின் பதவிக்காலம் முடிய இன்னும் ஓரிரு வாரங்களே இருக்கு. தேர்தல் அறிவிக்க போறாங்க. இந்தியாவின் எதிர்காலத்தை நினைவில் நிறுத்தி ஜனநாயகத்தின் உயிர் மூச்சை காப்பாற்ற நேர்மையான நியாயமான தேர்தல்களை உறுதி செய்ய வேண்டிய கடமை உச்ச நீதிமன்றத்திற்கு இருக்கிறது. இப்போ நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், கடந்த 2015 2023 ஆண்டு வரை 9 ஆண்டுகள் கார்ப்பரேட் கம்பெனிகளிடமிருந்து பெற்ற நிதி எல்லாம் இப்ப வங்கிகளில் தான் இருக்கும், அந்தந்த கட்சிகளின் பெயரில் அக்கௌண்டுகளில். இது எல்லாமே இந்திய தேர்தல் ஆணையம் முதல்ல செய்ய வேண்டிய வேலை முடக்கணும். அடுத்தது தேர்தல் நியாயமான முறையில் நடக்கணும்னு சொன்னா அத்தி பூத்தார் போல இந்த கிடைக்கப்பெற்ற இந்த தீர்ப்பு போல மின்னணு வாக்கு இயந்திரங்களை அடியோடு முற்றிலும் ஒழித்துவிட்டு வாக்குச்சீட்டு முறையை வாக்குப்பதிவை நடத்தணும். அப்படின்னா இப்படிப்பட்ட விஞ்ஞானபூர்வமான ஊழல்களை தடுக்க முடியும் என்பதிலும் எந்த மாற்று கருத்து இருக்க முடியாது. மீண்டும் கட்டமைக்கப்பட வேண்டிய ஜனநாயகம் துளிர்க்கும் என்பதிலும் எந்த விதமான ஐயமும் இல்லை. ஆகவே இந்திய அரசின் ஆட்சியாளர்களும் அரசியல்வாதிகளும் தங்களை திருத்திக் கொள்வதற்கான நேரம் இது. என்றேனும் ஒரு நாள் இந்த இந்திய சமூகம் விழித்துக் கொள்ளும். அப்போது இந்த அரசியல்வாதிகள், போலி வேடமிட்ட நாடகதாரிகள், வேடதாரிகள் எங்கே தங்கள் முகத்தை வைத்துக் கொள்ளப் போகிறார்கள் என்பதை காலம்தான் நிர்ணயிக்கும். வளரியின் நேயர்களே, மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். இது போன்றதொரு நல்லதொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது கிதியோன் செல்லமுத்து. நன்றி.